ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. மனீஷா பஞ்சகம். ஸ்ரீ ஆதி சங்கரர். சச்சுவன் நஸ்வரமைவே விஸ்வமகிலம் நிஷித்ய வாச்சா குரோ நித்யம் பிரம்ம நிரந்தரம் விம்ருச்சதாம் நிர்யாஜ சாந்தாத்மனாம் பூத்தம் பாவிச துஷ்கிருதம் பிரதஹதாம் சம்வின்மயே பாவகே பிராரப்தாய சமர்ப்பிதம் ஸ்வபுரித் ஏஷா மனிஷா மம. அகிலம் விஸ்வம் எல்லா உலகமும் எப்பொழுது அழிகின்றது என்று குருவின் வாக்கினால் தீர்மானித்து அழிவற்ற பிரம்மத்தை எப்பொழுதும் தியானிக்கின்றவரும் கபடமின்றி அடக்கமுள்ள மனதை உடையவரும் செய்ததும் செய்ய போகின்றதுமான புண்ணிய பாப கர்மங்களை அறிவாகிய நெருப்பில் எரிப்பவரும் தன்னுடைய சரீரம் பலனை கொடுக்க ஆரம்பித்த கர்மத்தை ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று நினைப்பவருமான புருஷன் ஆச்சாரியான் இது ஏஷா மனிஷா என்ற இந்த எண்ணம் மம அஸ்தி எனக்கு இருக்கிறது. முன் ஸ்லோகத்தினால் ஜகத்தினுடைய மித்தியத்துவம், அதாவது கல்பிதத்துவம் சொல்லப்பட்டது. இந்த ஸ்லோகத்தினால் ஜகத்தானது அனித்தியம் என்பதும் கூட நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை உபதேசிக்கும் ஞான தாதாவான சத்குருவினுடைய உபதேசத்தினால்தான் பாரமார்த்திகமான மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய முடியும். அவித்தையினால் கல்பிக்கப்பட்ட இந்த சர்வ திருஷ்ய பிரபஞ்சமும் நிச்சயமாக வித்தையினால் அழிந்தேதான் தீர வேண்டும். ஆகிலும் ஞானம் வருகின்ற வரையிலும் ஜகத்தானது சத்தியம் போல்தான் பாஷித்து வருகிறது. அவித்வான்களோ என்றால் அசத்தியமான இந்த ஜகத்தை சத்தியமாகவே அனுபவித்து வருகிறார்கள். உண்மையில் நேக நாஸ்தி கிஞ்சன என்ற ஸ்ருதியானது ஒரு காலத்திலும் இல்லாமலேயே இருக்கப்பட்ட திருஷ்ய பிரபஞ்சத்தை சத்தியம் போல அனுபவித்துக் கொண்டிருக்கும் அவித்வான்களுடைய விஷயத்தில் சர்வ ஜகத்தும் அனுபவித்துக் கொண்டிருக்கும் சமயத்திலேயே பொய் என்று போதிக்கிறது. மேல் சொன்ன ஆத்ம ஞானமானது சுத்தமான அந்த கரணத்தினால் ஸ்புரிக்கும் என்பதால் மனதை ராக துவேஷம் இல்லாமல் மிகவும் நிர்மலமாகவே வைத்து கொண்டிருக்க எத்தனம் செய்ய வேண்டும். அநேக கோடி ஜென்மாக்களில் செய்த புண்ணியத்தினுடைய ஒரு மகிமையினால்தான் இந்த ஜென்மாவில் ஆத்மாவை பிரம்மம் என்று சாஷாத்கரித்துக் கொள்வதற்கு உள்ள எண்ணமானது ஏற்படும். அன்னையில் இந்த எண்ணம் ஏற்படுவதற்கே பிரசக்தி இல்லை. அப்படி ஆத்ம ஞானத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமே ஆத்மாவை பிரம்மம் என்று அனுபவிக்க எத்தனம் செய்வதற்கு முக்கிய காரணமாகும். அதற்குள்ள எத்தனை விசேஷமோ வேதாந்த விசாரம்தான்.
பரீக்ஷ்ய லோகான் கர்ம சித்தான் பிராமணோ நிர்வேதா மாயாத் நாஸ்த் யக்ருத கிருத்தேன தத்விஜ்ஞானார்த்தம் சகுருமேவா பிகஷேத் சமித் பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் என்ற ஸ்ருதியை அனுசரித்து கர்ம பலத்தில் வைராகியத்தை அடைந்து மோட்சம் என்ற பாரமார்த்திகமான புருஷார்த்தமானது கேவலம் கர்மாவினால் சாத்தியமாகாது என்று தீர்மானித்து தான் சுயமாகவே தர்க்கத்தினாலும் புஸ்தகம் படிப்பதினாலும் மோட்சத்தை அடைய முடியாது என்று திருடமான எண்ணத்துடன் ஒரு சத்குருவை அண்டி விதிவத்தாக சாஷ்டாங்கமாக நம்ம சரணமடைந்து அந்த சத்குருவினுடைய முகார விந்தங்களிலிருந்து வெளிவரும் உபதேசங்களை சிரசில் வகித்து சிரவண மனனம் செய்வதற்குத்தான் வேதாந்த விசாரம் என்று பெயர். அத்தகைய வைபவத்தினுடைய சிஷ்யனுடைய விஷயத்தில் குருவானவர் மிகவும் கருணை வைத்து அவனுடைய ஜென்மாவை சபலம் செய்து வைக்க வேண்டும் என்று தீர்மானித்து தத் விஞ்ஞானம் பிரம்ம யோ வேத்தி விஸ்வம் நச்ச தச்ச வேத்தா தமாஹு ரக்ரியம் புருஷம் புராணம் தஸ்ய பாஷா சர்வமிதம் விபாதி ஆத்மாவா இதமே ஏஹாக்ர அசீத் யத்ர நான்யத் பஷ்யதி அனந்தரமாபாஹ்யம் அசரீரம் சரீரேஷு யோயம் விஞ்ஞானமய புருஷக அசங்கோ அயம் புருஷக யோ அயம வினாச்சி புருஷக பிரத்யகானாந்தமய புருஷக தத்துவமசி விஞ்ஞானமானந்தம் பிரம்ம. ஆத்மை வேதம் சர்வம் நேதி நேதி ச ஏஷ நேதி சர்வம் கல்விதம் பிரம்ம அயமாத்மா பிரம்ம சத்யம் ஞானம் ஆனந்தம் பிரம்ம. ஸ்மிருதியிலும் க்ஷேத்ரஜ்ஞம் சாபி மாம் வித்தி சமம் சர்வேஷு பூதேஷு உத்தம புருஷஸ்த்வன்ய ந ஜாயதே மிரியதே வா வாசுதேவ சர்வமிதி அனதித்வான் நிர்குணத்வாத் என்பது முதலான ஸ்ருதி ஸ்மிருதிகளை மூலமாக வைத்துக்கொண்டு தர்க்கம் நியாயம் முதலானவைகளினாலும் வேதாந்த யுக்திகளினாலும் தன்னுடைய சுவானுபூதியினாலும் தன்னுடைய பரிபூர்ணமான அனுகிரக விசேஷத்தினாலும் திருஷ்யமாக தோன்றும் துவைத பிரபஞ்சமெல்லாம் ஞானாக்னியினால் நிச்சயமாக நாசத்தை அடைந்துவிடும் என்ற ஒரு உறுதியான ஞானத்தை சிஷ்யனுக்கு கொடுத்து அதன் மகிமையினால் அவனுடைய மனதை ராகத்வேஷம் இல்லாமல் மிகவும் நிர்மலமாக செய்து அவனை சதா காலமும் அழிவற்றதாயும் காரிய காரணமற்றதாயும் உள்ள பரபிரம்மத்தை ஆத்மஸ்வரூபமாகவே அனுபவிப்பதற்கு உள்ள ஒரு பாக்கிய விசேஷத்தை அளிக்கிறார். இத்தகைய மகிமையுள்ள ஞானத்தை அடைந்த சிஷ்யனோவென்றால் யதைதாம்சி சமித்தோக்னி பஸ்மசாத் குருதே அர்ஜுன ஞானாக்னி சர்வ கர்மாணி பஸ்மசாத் குருதே ததா என்ற கீதா சாஸ்திரத்தை அனுசரித்து இந்த ஜென்மாவில் செய்ததும் வரும் ஜென்மாவில் செய்ய போகின்றதுமான புண்ணிய பாப கர்மாக்களை ஞானமாகின்ற அக்னினால் எரித்து தன்னுடைய ஸ்தூல சரீரத்தை பலனை தர ஆரம்பித்த கர்மத்திற்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று ஆத்மா ராமனாக இருந்து வருவான். மேலும் சர்ப்பமானது தன்னுடைய தோல் சட்டையை உரித்துவிட்டால் மறுபடியும் அந்த சட்டையில் அதற்கு எப்படி அபிமானமானது ஏற்படாதோ அது போலவே ஜீவ பிரம்மைக்கு சாட்சாத்காரத்தை அடைந்த ஞானிகளும் தான் பிரம்மம் என்று அறிந்தவுடன் இரத்தம், மாமிசம், எலும்பு, சதை, நரம்பு முதலியவைகளால் செய்யப்பட்ட இந்த ஸ்தூல சரீரத்தை தன்னுடையதில்லை என்று தள்ளிவிட்டு மறுபடியும் அதில் அபிமானத்தை வைக்காமல் பிரம்மானந்தத்தை அனுபவித்து வருவார்கள். இவ்விதமாக உள்ள ஜீவன் முக்தர்கள் செய்து வரும் கர்மாக்கள் அந்த ஞானிகளை கொஞ்சம் கூட பாதிக்காது என்பதற்கு லிப்யத்தே ந ச பாபேன பத்ம பத்ர மேவாம் ப ஷா என்ற சாஸ்திரமே பிரமாணமாகும். அப்படியானால் சஞ்சித கர்மாவை போல பிராரப்த கர்மாவும் ஏன் ஞானோதய சமயத்தில் நாசத்தை அடையக்கூடாது என்ற சங்கைக்கு சமாதானத்தை அடியிற் கண்டபடி அறியவும். அதாவது முன் ஜென்மாவில் செய்த புண்ணிய பாப கர்மாக்களுடைய பலனை அனுபவிப்பதற்காகத்தான் சரீரமானது இக ஜென்மாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஸ்பஷ்டமாக காட்டுவதற்காகத்தான் பிராரப்தாய சமர்ப்பிதம் ஸ்வவபு என்று பதமானது பகவத் பூஜ்ய பாதர்களினால் ஸ்லோகத்தில் பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து பிராரப்த கர்மாவை அனுபவித்தேதான் தீர வேண்டும் என்பது வெளியாகிறது. எனினும் பிராரப்த கர்மாவின் முழு பலனை அனுபவிப்பதற்கு முன்பாகவே பிரம்ம ஞானத்தை அடைந்துவிட்ட போதிலும் கூட பிராரப்தத்தின் பலனை அனுபவிப்பதற்காகவே கொடுக்கப்பட்ட ஸ்தூல சரீரத்தை தானாகவே அழியும் வரையில் வைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதற்கு வேறு வழி ஒன்றுமே இல்லை. அப்படியானால் ஸ்தூல சரீரம் பாஷிப்பதற்கு காரண பூத்தமான அவித்தையானது வித்தையினால் நாசத்தை அடையும் பொழுது அந்த அவித்தையினுடைய காரியமாக இருக்கப்பட்ட ஸ்தூல சரீரமானது எப்படி பாஷிக்கும் என்ற சங்கைக்கு சமாதானமோ என்றால், அதாவது ஒரு குயவனானவன் தான் குடங்கள் செய்யும் சக்கரத்தை சுழற்றுவது என்பதை நிறுத்திவிட்ட போதிலும் அந்த சக்கரமானது எப்படி சுழன்று கொண்டேதான் இருக்கிறதோ, எப்படி வில்லிலிருந்து பானமானது வெளிவந்தவுடன் சுவாதந்திரியுடன் போய்கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரியாக அவித்தையினால் செய்யப்பட்ட இந்த ஸ்தூல சரீரமானது அவித்யா நாசத்திற்கு பிறகும் கூட பாஷித்து வருகிறது. இதிலிருந்து என்ன வெளியாகிறதென்றால், வில்லிலிருந்து பானத்தை விடும் விஷயத்தில்தான் சுவாதந்திரியம் இருந்ததே தவிர விடப்பட்ட பானத்தின் விஷயத்தில் சுவாதந்திரியம் காணப்படவில்லை. அதே மாதிரியாகத்தான் அவித்தையானது வித்தையினால் நாசத்தை அடைந்த போதிலும் கூட அவித்தையினால் கல்பிக்கப்பட்ட தேகமானது வித்தையினால் நாசத்தை அடையாமல் பாஷித்து வருகிறது. இந்த ரகசியத்தை ஆச்சாரியால் பிரம்மாத்ம ஞானே ஜாத்தே தேன பாதி தஸ்யாபி பிராரப்த கர்மணஹ பல மனு வர்த்ததே அத ஏவ ஞானினஸ்து பிராரப்த கேவ ஷாத்தே ஹாத்தி பிரதி பாஷதே இதி என்பது முதலான வாக்கியங்களினால் பிரகரண கிரந்தங்களில் சூஷணம் செய்து காட்டியிருக்கிறார்கள். அப்படியானால் எப்படித்தான் அந்த பிராரப்த கர்மாவானது நாசத்தை அடையும்? புண்ணிய பாபங்களை அனுபவித்து அனுபவித்து அந்த புண்ணிய பாபங்கள் குறைந்து போனதும் பிராரப்த கர்மாவானது நாசத்தை அடைகின்றது. இப்படி பிராரப்த கர்மாவானது நாசத்தை அடைந்ததும் பிராரப்த பலனை அனுபவிப்பதற்காக ஒப்படைக்கப்பட்டிருக்கிற ஸ்தூல தேகமும் நாசத்தை அடைகின்றது. இவ்விதம் ஞானியானவன் பிராரப்த கர்மாவை நாசமடையும்படி செய்துவிட்டு அகண்ட சச்சிதானந்த பரபிரம்மமாக ஆகிறான். இப்பேற்பட்ட வைபவத்தோடு கூடியுள்ள உறுதியான ஞானத்தை உடைய இந்த என் முன்னால் இந்த சண்டாள ரூபத்தில் இருக்கும் புருஷன் பிரம்ம சாட்சாத்காரத்தை அடைந்திருக்கின்றபடியாலும் எனக்கு அயமாத்மா பிரம்மா என்ற தத்துவத்தை உபதேசித்தபடியாலும் அவன் எனக்கு ஆச்சாரியனுடைய ஸ்தானத்தில் இருந்து வருகிறான் என்பதில் எனக்கு நிச்சயமான எண்ணம் இருக்கிறது என்று பகவத் பூஜ்ய பாதாள் தன்னுடைய சுவானுபூதியினை பிரகடனம் செய்தார்கள். தொடரும். ஓம்.